ரெடி.
இப்போ கொரோனாவுல நான் ஒரு செக்யூரிட்டி வேலைக்கு போனேங்க. 8 மணி நேரம் வேல.
சரி. சரி.
சம்பளம் கம்மி தான்.
ம்.
இருந்தாலும் போனோனயே இந்த 2 கை ரேகை வாங்கிட்டாங்க. எதுக்குன்னு கேட்டேன்.
ம். ம்.
இஎஸ்ஐ, பிஎஃப் இந்த மாரி சில விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
ம். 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 ம்.
அப்புறம் 8 மணி நேர வேல தான்.
ம்.
வாரம் 1 நாள் லீவு.
ம்.
இந்த மாரி சில விஷயங்கள்லாம் குடுத்தாங்க.
சரி.
ஆனா, அந்த மாரி ஒரு சின்ன வேலைகளுக்கே வந்து இந்த அளவுக்கு ஒரு இது இருக்கிறப்போ, நம்ம கைத்தறி நெசவாளர்களுக்கு இந்த மாரி ஒரு அமைப்பு இருந்ததுன்னா, ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ம். ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம். ம். அதுக்கு நம்ப ஓனர் என்ன பண்ணலாம்?
நம்ம நெய்யற ஓனருக்கு வந்து நம்மளுக்கு முடிஞ்சா நம்மளே ஒரு பாலிசி எடுக்கலாம்.
ம்.
இல்லைன்னா, ஓனருக்கு அதுக்கு முயற்சி பண்ணி, ஏன்னா அவங்க கிட்ட தான் பலம் இருக்கு.
ம்.
பலம்னா அவங்க சொன்னா 4 பேரு கேட்பாங்க.
சரி.
அரசாங்கமும் கேட்கும்.
கேக்கும்.
அவங்க என்ன பண்ணணும்னா, நம்ம கிட்ட நெய்யற நெசவாளிகளுக்கு செஞ்சு குடுத்தா போதும் அவங்க.
ம். ம்.
அந்த குடும்பத்துக்கு செஞ்சா போதும். இஎஸ்ஐ, பிஎஃப் இந்த மாரி ஒரு 10% 5% இந்த மாரி முடிஞ்சத செஞ்சு குடுத்து, புடிச்சு செஞ்சு குடுக்கலாம்.
ம். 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 ம்.
இல்லைன்னா, இவங்கனால முடியலைன்னா அவங்களே அதை செஞ்சு குடுத்து தான் அவங்க அந்த தொழிலாளிய மேம்படுத்தணும்.
ம்.
வச்சிருக்கணும்.
இப்போ அப்படி வந்து இந்த ஓனர் வந்து சில கேள்வி கேட்பாங்க. நீங்க எங்ககிட்ட வந்து 6 மாசம் நெய்வீங்க.
ம்.
அடுத்த 6 மாசம் கழிச்சு நீங்க வேற ஓனர்கிட்ட போயிருவீங்க. அப்படின்னு ஒரு கேள்வி வந்தா என்ன பண்ணுவீங்க?
கேள்வி வந்தா என்ன பண்றதுன்னா, இது எல்லா ஓனருக்கும் சேர்ந்து ஒரு மீட்டிங் போடுறேன் அப்படின்னு சொல்றாங்களா, அந்த மாரி ஒரு மீட்டிங் ஏற்பாடு பண்ணி, நெசவாளிங்கிறவங்க ஓனருக்கு பாடுபடுறவங்க தானே.
ம். ம். ம்.
அப்ப நீங்க எல்லா ஓனருக்கும் சேர்ந்து இந்த மாரி ஒரு அமைப்ப பொதுவா ஏற்படுத்தி குடுத்தரலாம்.
பொதுவா. ம்.
பொதுவா ஏற்படுத்தி குடுத்தரலாம்.
சரி.
அதே சமயத்துல யார்கிட்ட நம்ம நெய்யறோமோ, அவங்க வந்து ஒரு பெரிய பாலிசி பஜார் இந்த மாரி 1 கோடி அந்த குடும்பத்துக்கு வருது. இவங்க இறந்துட்டா திடீர்னு அப்படிங்கிறத யார் நெய்யறாங்களோ அந்த ஓனருக்கு அந்த குடும்பத்துக்கு பண்ணி குடுக்கலாம்.
ம். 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 பண்ணி குடுக்கலாம்.
தாராளமா பண்ணி குடுக்கலாம்.
அப்படிங்கிறீங்களா?
ம்.
ஆனா இது வந்து ஓனருங்களே ஏத்துக்குவாங்களா?
ஓனருக்கு
மனசு இருந்தால் மார்க்கம் உண்டு.
ம்.
மனசு இருந்தாலும் மார்க்கம் உண்டுங்க.
ஓகே.
அவங்க வந்து எங்கள மாரி தான் அவங்களும்.
சரி.
இந்த தொழிலிருந்து படிச்சு முன்னேறி எல்லாம் வாழ்ந்து வளர்ந்து வந்தவங்க தான்.
சரி.
இந்த தொழிலையும், தொழில காட்டிலும் நம்ம மக்கள வாழ வைக்கணும் அப்படின்னு ஒரு மனசு அவங்ககிட்ட இருந்ததுன்னா, கண்டிப்பா இதை செஞ்சு குடுத்துருவாங்க.
ம். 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 இல்ல நீங்க சொல்றது எல்லாமே கரெக்ட்டு.
ம்.
இப்ப நான் ஒரு 2, 3 ஓனர் இருக்கிறாங்க.
சரிங்க.
அவங்களே கேட்பாங்க. "ஏப்பா இந்த ஒரு 6 மாசம் என்கிட்ட நெஸ்ஸ.
ம்.
உனக்கு நான் ஒரு பாலிசி போட்டாச்சு.
சரிங்க.
அடுத்த 6 மாசம் நீ வேற ஓனர்கிட்ட போற.
சரிங்க.
அப்ப இந்த பாலிசிக்கு நான் தானே பணம் கட்டியிருக்கேன்." ஒரு கேள்வி வந்தா நீங்க என்ன?
ஆமாங்க. இது வந்து இப்ப மாசம் மாசம் பாலிசி தானே. இந்த மாசம் கட்டுனாங்கன்னா, இந்த மாசம் பாலிசி.
ஓ! ஓ! அப்படி.
அடுத்த மாசம் கட்டுனாங்கன்னா, அடுத்த மாசம் பாலிசி.
ஓ! இந்த மாச கணக்கு பாலிசி.
அவ்வளோதான்.
ஓ!
இப்ப 10 வருஷம், 20 வருஷம் நெய்யறவங்களுக்கெல்லாம் என்ன குடுப்பாங்க?
ம்.
சொல்லுங்க.
ஒண்ணுமே குடுக்கறதில்ல.
ஒண்ணுமே குடுக்கறதில்ல. என்ன குடுப்பாங்க? இப்போ ஒரு மரணம்னு வரக்கூடாது.
ஆ. ம்.
திடீர்னு அவங்களுக்கு உடம்பு சரியில்ல.
சரி.
என்ன கடன் வேணா ஒரு 10,000 வாங்கலாம்.
சரி.
அதை நாங்க உட்கார்ந்து நெசு கட்டிறணும்.
கட்டிர்றோம்.
மத்தபடி அவங்களுக்கு என்ன சகாயம்?
ம்.
அதுக்கு நீங்க என்ன தெரியுமோ படிச்சவங்க இருக்கீங்க.
ம். ம். ம்.
நீங்க ஸ்டார் வெல்த் இன்சூரன்ஸ்ன்னு இருக்கு.
ம்.
நம்ம மக்கள் வந்து கஷ்டப்படக்கூடாது. ஆக மொத்தம்.
ம்.
ஏதோ ஒரு நோயா இந்த கார்டை அவங்களுக்கு வாங்கி கொடுத்துடணும். நீங்க கூச்சப்படாம நீங்க வாங்கி கொடுத்துடணும்.
சரி. ஆ. வாங்கி கொடு.
இல்லைன்னா பொதுவில் நீங்க மீட்டிங் போட்டு வாங்கி கொடுத்துருங்க.
ம். வாங்கி குடுத்துடலாம்.
உங்களுக்கு தானே நெய்ய போறோம். உங்களுக்கு இல்லைன்னா பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு நெய்ய போறோம்.
ஆனா, நீங்க இந்த ஒரு ஒரு விஷயம் எனக்கு நல்லா புரிஞ்சுது.
ம்.
ஏன்னா, வருஷத்துக்கு ஒரு டைம்னா எந்த ஓனரும் ஒத்துக்க மாட்டாங்க.
சரிங்க.
நீங்க மாசம் மாசம் சொன்னீங்கல்ல, அது வந்து நிறைய ஓனர் இன்னுமே சிந்திப்பாங்க.
கட்டுறது தான். சரிங்க.
அது அந்த நம்பிக்கை எனக்கும் இருக்குது.
கண்டிப்பா மக்களுக்கு வந்து இனிமேல் வந்து வேணும்.
ம்.
இதுக்கு முன்னாடி உடம்பு நல்லா இருந்துச்சு.
ம்.
இனிமேல் வந்து எப்ப என்ன அப்படிங்கிறது வந்து ஆண்டவனுக்கு மட்டும்தான் தெரியுதுங்கிறதுனால அவங்களுக்கு தெரியும், ஓனர்களுக்கு தெரியும், இந்த குடும்பத்துக்கு வேற என்ன சப்போர்ட் இருக்கு அப்படின்னு.
தெரியும். ம். தெரியும். ம். ஒண்ணுமே ஆ.
அதனால இவங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி அந்த குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ணணும்னு இனிமேல் நேரம் ஓனருக்கு நினைச்சு எங்களுக்கு ஏதோ ஒன்று செஞ்சு கொடுத்துடணும்.
ம். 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 ம்.
அப்பதான் இந்த தொழில் நாங்க செய்யறதுல எங்களுக்கு மரியாதை, எல்லாத்துக்கும் ஒரு மரியாதை இருக்கு.
ம். சரி. இல்ல இதனால வந்து இப்ப நீங்க சொன்ன மாரி, அந்த ஓனர் அந்த மாரி செஞ்சு குடுத்தா நம்மளுக்கு அவங்க மேல ஒரு பிரியம் இருக்கும்.
அன்பு அன்பு பாசம்.
அன்பு இருக்கும்.
அவங்க குடும்பத்துல ஒருத்தராக தான் நாங்க இந்த வேலை செஞ்சு கொடுக்குறோம்னு அவங்களுக்கும் எண்ணம் வரும், எங்களுக்கும் எண்ணம் வரும்.
செஞ்சுட்ருக்கிறோம். ம்.
அதான் அந்த கேலண்டருக்கு பதிலாக நான் போட்டாவே வச்சுக்கிறேன்னு சொல்றேனே.
ம்.
இப்போ
இல்ல நீங்க இந்த ஒரு விஷயம் நல்ல விஷயம். நீங்க மாசம் மாசங்கும்போது, நம்ம சீலையில அவங்க அந்த ஒரு ரூ. 50 எடுத்தா கூட போதும். ஏன்னா போதும்.
சீலைக்கு 5 ரூபா எடுத்தா போதுங்க.
ஏன்னா நம்ப வந்து அதுக்குன்னு தனியா கட்ட முடியாது.
ம்.
அதனால தான் வந்து நம்ப யாருமே இன்சூரன்ஸ் பண்ணவே முடியறதில்ல. நீ ம்.
இன்சூரன்ஸும் வேணும், குடும்ப இன்சூரன்ஸ் வேணும். அப்புறம் கேட்டிங்கன்னா அந்த ஸ்டார் வெல்த்துன்னு ஹெல்த் இன்சூரன்ஸ் மெயினாக வேணும்.
வேணும். ம்.
நம்ம போனதுக்கப்புறம் நம்ம குடும்பத்துக்குங்கிற ஒரு இன்சூரன்ஸ் இந்த ஒவ்வொரு நெசவாளிக்கும் கண்டிப்பாக அவசியமாக இது போட்டிங்கன்னா பயம் இல்லாமல் நீங்கள் வந்து நெசு வாழலாம், வளரலாம், மேம்பட்டு இந்த தொழிலை மேம்பட்டுறதுக்கு உண்டான மூலாதாரமே இதுதான் நான் நினைக்கிறேன்.
ம். ம். வளரும். இப்ப நீங்க சொன்ன மாரி ஒரு ஆண் வந்து ஒரு குடும்பத்தில இல்லம்போது, அந்த இன்சூரன்ஸ் பணம் அவங்களுக்கு வந்து கை கொடுக்கும்.
வந்து கை கொடுக்கும். அவங்க ஒரு 10 பேர்த்துக்கு வேலை கொடுக்கலாம். இதே தொழிலை நெசவு தொழிலை கொடுக்கலாம்.
குடுக்கலாம்.
இந்த மாதிரி ஒரு வளர்ச்சி அடைஞ்சாதான் கீழே வர்ற குழந்தைகளை நம்ம இந்த தொழிலை பழக்கிடலாங்கிற ஒரு எண்ணமே வந்து அப்பா அம்மாங்களுக்கு வரும்.
ம். ம். வரும். இல்லைன்னா இல்லைன்னா இல்லைன்னா?
பொண்ணும் கொடுப்பாங்க மாப்பிள்ளைங்களுக்கு. இல்லைன்னா எதுவும் கொடுக்க மாட்டாங்க.
கொடுக்க மாட்டாங்க. ஓ!
கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்கிறத விட நீங்கள் எல்லாம் எங்களுக்கு பண்ணி கொடுங்க, நாங்கள்லாம் வளர்றோம், வாழலாம்.
ம். ம். ம்.
வாழ்க வளமுடன். நன்றி.
வாழ்க வளமுடன். நன்றி, நன்றி. வணக்கம்.